வயது கூடிக்கிட்டே போகுது, கல்யாணமே ஆகலை. இதுக்கு என்ன காரணம்? இவன் எப்படி சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த குரோத எண்ணங்களால் அந்த பிரேத தோஷங்கிறது. மேற்கு நோக்கி திரி இருக்கிற மாதிரி அந்த விளக்கு போட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வர ஆரம்பிக்கும். தினமும் ஏற்றும் போது விரைவில் எல்லாமே கைகூடும். செவ்வாய்க்கிழமை மட்டும் ஏற்றும் போது கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் முதிர்கன்னிகள், முதிர்காளையர்கள் அப்படின்னு சொல்லி வயது கூடிக்கிட்டே போகுது, கல்யாணமே ஆகலை. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பொதுவாக மாங்கல்ய பிராப்தி இல்லாமல் தடைப்படுறது அப்படின்னா அதுக்கு கிரக கோளாறுகளில் ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், சனி தோஷம் இது மாதிரி இருந்தால் அவங்களுக்கு கல்யாண தடை இருக்கும். அப்போ இப்போ ஆண்களாக இருந்தால் சுக்கிரன் 8ல் இருந்தாலோ, பெண்கள் பெண்களாக இருந்தால் செவ்வாய் 8ல் இருந்தாலோ கல்யாணத்தில் ரொம்ப கடுமையான தடைகளை கொடுக்கும். அப்போ இது மாதிரி கிரகங்களால் வரக்கூடிய தோஷம். அடுத்து இன்னொரு இது என்ன அப்படின்னா, பொதுவாக கல்யாணம் அப்படின்னா அதுக்கு என்ன தடைன்னா, 7க்குரியவன் 8ல் 6ல் 12ல் மறைஞ்சாலும் இது மாதிரி கல்யாணங்கள் தடைப்படும். இது ஜாதக ரீதியான குறைபாடு. அடுத்து பித்திருத்தோஷம், குலதெய்வ தோஷம். பிதிர்தோஷம் அப்படின்னா முன்னோர்களை சரியாக வழிபாடு பண்ணாமல் போகிறது. அதுக்கு அடுத்து குலதெய்வ தோஷம், குலதெய்வத்தினுடைய அனுக்கிரகம் நமக்கு கிடைக்காம போகிறது. நான் மாதம் மாதம் தவறாமல் குலதெய்வத்துக்கு போயிடுவேங்க, விளக்கு போட்டுருவீங்க, ஆனால் அப்படி இருந்து எனக்கு கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அந்த குலதெய்வம் நம்ம வீட்டு தேடி வர வைக்கணும். அதுக்கு என்ன செய்கிறங்கிற பற்றி நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு அடுத்தது பிரேத தோஷம். பிரேத தோஷம்னா அதாவது இறந்தவங்க துர்மரணம் அடைஞ்சவங்களுடைய அந்த ஆன்மா மன நிறைவு இல்லாமல் போய் அவலாசைகளில் சில நேரங்களில் நாம் சந்தோஷமாக இல்லாமல் இறந்துட்டோம், இவன் எப்படி சந்தோஷமாக இருக்கிறது அப்படிங்கிற அந்த குரோத எண்ணங்களால் அந்த பிரேத தோஷங்கிறது. இந்த மூன்று காரணங்களால் தான் மேக்சிமம் யாருக்கும் மாங்கல்ய பிராப்தி இல்லாமல் போகுது. சரி, இப்போ மாங்கல்ய பிராப்தி கிடைக்குன்னா நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ பிரேத தோஷம் அப்படின்னு சொன்னால் அது மாந்தி தோஷம்னு சொல்கிறது. அப்போ மாந்தி தோஷத்துக்கு ஸ்ரீரங்கத்தில் அம்மா மண்டபத்தில் அதுக்கான பரிகாரங்கள் தனியாகவே பண்ணுவாங்க. இப்போ விஷ்ணு கோத்திரமாக இருந்தால் அதில் வந்து கலசத்தில் வச்சு அந்த ஆவகனம் பண்ணி மாந்தி ஆவகனம் பண்ணி அதுக்கு தோஷம் கழிப்பாங்க. இதுவே சிவ கோத்திரமாக இருந்தால் அந்த மாந்தி கட்டைன்னு சொல்லி அந்த கள்ளி கட்டையில் செஞ்ச அந்த மாந்தி பொம்மையை வச்சு பரிகாரம் செய்வாங்க. இது மாதிரி செய்யலாம். மாந்திக்குன்னு நிறைய இடங்களில் ஆலயம் இருக்குது. இப்போ வந்து வெள்ளக்கோயில் பக்கத்தில் ஓட்டப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் மாந்திக்குன்னு தனியாக வந்து மாந்தீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. அதே போல் காங்கேயம் பக்கத்தில் மாந்தீஸ்வரர்னு சொல்லி ஒரு கோயில் இருக்குது. இதுவே வந்து ஹைலைட்டாக வந்து நம்ம திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம காரைக்கால் அம்மையாருக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலமான அந்த திருவங்காட்டில் மாந்தீஸ்வரருக்குன்னு தனியாக ஒரு லிங்கம் இருக்குது. அங்கே மாந்தீஸ்வரருக்கு வந்து ஹோமங்கள் வளர்த்து வழிபாடுகள் செய்து அந்த தோஷங்களை கழிப்பாங்க. இதே மாதிரி பித்திர் தோஷம் அப்படின்னும்போது பித்திருக்கள்ங்கிறது சூரியனால் வரக்கூடிய தோஷம். 5ஆம் இடத்துல சூரியன் இருந்தால் அந்த மாதிரி தோஷங்கள் கடுமையாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பிதிர் தோஷத்தை வந்து நம்ம ராமேஸ்வரத்தில் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த கடற்கரையில் வந்து பிதிர் தோஷத்தை கழிக்கிறதுக்கான அந்த ஹோமங்கள்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரி பண்ணிக்கலாம். இதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டுக்கு வீட்டிலையே வந்து ஒரு மண் சிட்டி, அதாவது கார்த்திகை சிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கார்த்திகை சிட்டியில் இழுப்பெண்ணெயில் தீபம் போட்டு வீட்டிலையே தொடர்ந்து நம்ம மேற்கு நோக்கி திரி இருக்கிற மாதிரி அந்த விளக்கு போட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வர ஆரம்பிக்கும். வர ஆரம்பிச்சிட்டாலே எல்லா ஐஸ்வர்யங்களும், குலதெய்வம் வந்துட்டாலே எல்லா ஐஸ்வர்யங்களும் வந்துடும். நம்மளுடைய எல்லா தோஷங்களுக்கும் ஒரு விடுதலை கிடச்சிரும். இது எளிமையான பரிகாரமாக நம்ம செய்யணுங்கும்போது இழுப்பெண்ணெய் விளக்கு மேற்கு நோக்கி தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தாலே இந்த பிதுர் தோஷம், மாந்தி தோஷம் எல்லாமே வந்து அதுக்கான வாய்ப்புகளும் வழிகளும் நமக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ செவ்வாய்க்கிழமை துவங்குங்க அந்த இழுப்பெண்ணெய் விளக்கு போடுறத. தினமும் ஏற்றலாம், வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை ஏற்றலாம். தினமும் ஏற்றும்போது விரைவில் எல்லாமே கைகூடும். செவ்வாய்க்கிழமை மட்டும் ஏற்றும்போது கொஞ்சம் காலதாமதங்கள் ஆகும். மற்றபடி வந்து இழுப்பெண்ணெய் தீபம் வந்து போட போட நமக்கு வந்து நற்பலன்கள் நிறையா கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு துர்க்கை அம்மனுக்கு 2 விளக்கு, அதாவது எலுமிச்சம்பழத்தை 2ஆக நறுக்கி தோலில் எண்ணெயை ஊற்றி, பெரும்பாலும் ஆண்களாக இருந்தால் விளக்கெண்ணெய் ஊற்றுங்க, பெண்களாக இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அம்மாவை பார்த்த மணிக்கு திரி ஏற்றுனீங்கன்னா துர்க்கைகிட்ட தொடர்ந்து வழிபாடு பண்ணும்போது, இப்போ ஆண்களாக இருந்தால் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் ஏற்றுங்க, பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை ராகு காலம் 3 to 4:30 இந்த டயத்தில் தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தீங்கன்னா வெகு விரைவில் உங்களுக்கு மாங்கல்ய பிராப்தி கிடைக்கும். ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. இதை பயன்படுத்தி பல ஆயிரக்கணக்கான பேர் வந்து இன்றைக்கு இந்த பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையோடு தான் இதை வந்து ஒரு வீடியோவாக உங்களுக்கு சொல்கிறேன். இது நான் சொல்லலை, சித்தர்கள் சொல்லி வச்சது. அதை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி நலமாக இருங்க, வளமாக இருங்க. நன்றி, வணக்கம்.